குருத்தோலை ஞாயிற்றில் நம் குருபாதம் பணிவோம். குருத்தோலை ஞாயிற்றில் நம் குருபாதம் பணிவோம். கூடியருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, குருத்து ஞாயிறு புனித வாரத்தின் தொடக்கமாகும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெற்றி வீரராய் ஆரவார சிறப்புடன் எருசலேம் நகருக்குள் வருகை தந்த நிகழ்ச்சியை இன்று நாம் நினைவு கூறுகிறோம். குருத்தோலை பவனி இயேசு கிறிஸ்து மாட்சிமையின் அரசர் என்பதை குறிக்கிறது. அன்று யூதர்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தி தங்கள் மேலாடைகளை வழியில் விரித்தும், வேறு சிலர் மரக்கிளைகளை வழியில் பரப்பியும், ஓசானா, ஆண்டவரின் பெயரில் வருகிறவர் போற்ற பெறுக என ஆர்ப்பரித்து இயேசுவை வெற்றி வீரராய் வரவேற்றனர். இதோ உன் அரசர் கழுதையின் மேல், கழுதை குட்டியாகிய மரியின் மேல் ஏறி வருகிறார் என்று இறைவாக்கினர் செக்கரையா கூறிய இறைவாக்கு இயேசுவில் நிறைவு பெற்றது. ஓசானா என்னும் எபிரேய சொல்லுக்கு விடுவித்தருளும் என்பது பொருள். ஆனால் எபிரேய வழக்கில் வாழ்த்தை தெரிவிக்கும் சொல்லாகவும் அது அமைகிறது. பிலிப்பியர் ரெண்டு ஆறிலிருந்து பதினொன்றில் நாம் பார்க்கின்றோம், தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப் பெறுவான் என்றார் இயேசு. கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் தம்மை வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். எனவே தந்தை கடவுள் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். பாடுகள்தான் உயிர்ப்புக்கும் மகிமைக்கும் வழிவகுக்கின்றன. எனவே நான் யாருக்கும் பிரயோசனம் இல்லை என யாரும் நினையாமல் இருப்போம். ஏனெனில் விடுதலை பயணம் நான்கு பத்தில் மோசே ஆண்டவரிடம், எனக்கு வாய் திக்கும் நாவும் குழறும் என்றார். ஆனால் அவர் வழியாகவே இஸ்ரேல் மக்களை வழி நடத்தினார். எசாயா ஆறு ஐந்தில் நாம் பார்க்கின்றோம், தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான் என்றார். ஆனால் அவர் வழியாகவே பெரிய காரியங்களை நிறைவேற்றினார். லூக்கா ஐந்து எட்டில் பேதுரு, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். ஆனால் இயேசு திருச்சபையை பேதுரு மீது கட்டினார். எனவே எதற்காகவும் நான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று யாரும் நினையாது இருப்போம். தம்மை ஆண்டவர் முன் தாழ்த்தி அவர் வழியில் நாம் நடக்கின்ற போது நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஆமேன்.
குருத்தோலை ஞாயிற்றில் நம் குருபாதம் பணிவோம். குருத்தோலை ஞாயிற்றில் நம் குரு பாதம் பணிவோம். கூடியருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு.